மேற்கத்திய இசையில் புலமையும் முறையான பயிற்சியும் பெற்றவர். சிறந்த இசையமைப்பாளருமான, தேசிய விருதை 4 முறை பெற்றவருமான, திரைப்படங்களில் சிறந்த பின்னணி பாடகர், இசையமைப்பாளர் என பெயர் பெற்ற இளையராஜா யார்? மதுரை மாவட்டம் தேனியில் உள்ள பண்ணைபுரத்தில் 1943ஆம் ஆண்டு ஜூன் 3ஆம் தேதி பிறந்தார். இவருடைய தந்தை பெயர் ராமசாமி, தாயார் சின்னத்தாயம்மாள். உடன் பிறந்த சகோதரர்கள் 3 பேர். பாவலர் வரதராஜன், டேனியல் பாஸ்கர், அமர்சிங் அதாவது கங்கை அமரன். இவர்கள் மூவரும் இளையராஜாவுடன் இசையமைப்பு பணியில் ஒன்றாக கூட்டு சேர்ந்து சென்னை வந்து திரைப்படங்களுக்கு இசையமைப்பும் பணியை தேடி வாய்ப்புக்காக அலைந்து கொண்டிருந்தார்கள். இளையராஜாவின் மனைவியின் பெயர் ஜீவா. இவர்களுக்கு 3 பிள்ளைகள். யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா, பவதாரணி. மூவரும் தந்தை போல் திரைப்பட இசைப்பணியை மேற்கொண்டனர். இவர்கள் மூவரும் இசையமைப்பாளர்கள்தான். இவர்களும் இசையமைப்பு பணியை, பின்னணி பாடல் பணியையும் மிகவும் சிறப்பாக செய்தார்கள். இளையராஜாவை கங்கை அமரனை கண்ணதாசன் புகழ்ந்து பாராட்டியுள்ளார். இவருடைய இசையமைப்பில் கண்ணதாசனும் பல பாடல்களை எழுதியுள்ளார். கண்ணதாசனே இளையராஜாவின் இசையை பாராட்டி புகழ்ந்துள்ளார். இளையராஜாவுடன் பாரதி ராஜா இவர்கள் நண்பர்கள். இவர்கள் இருவரும் இணைந்து பல்வேறு திரைப்படங்களில் மாபெரும் வெற்றிகளை தந்திருக்கிறார்கள். சிறந்த பல பாடல்கள் இளையராஜா, பாரதி ராஜா, வைரமுத்து கூட்டணி தந்துள்ளது. இவர்களுக்கு உறுதுணையாக எஸ்பி பாலசுப்ரமணியம், ஜானகி போன்ற அனைத்து தமிழ் பாடகிகளையும் இவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய இனிய பாடல்களை தந்துள்ள இளையராஜா இசைஞானி என்று அழைக்கப்பட்டார். இவருடைய இசை ஒரு சுகம் இருந்தது, ஒரு உணர்வு இருந்தது. அதனால்தான் இவரை இசை ஞானி என்று அழைத்தார்கள். தனக்கென்று ஒரு பாணியை அமைத்து கொண்ட இளையராஜா பல்வேறு படங்களுக்கு 1990இல், அதாவது 90s, இவர் பாடல்கள் அனைத்தும் ஹிட். மிகப்பெரிய சாதனையாளரான இளையராஜா பல்வேறு படங்களுக்கு இசையமைத்துள்ளார். இவருடைய முதல் திரைப்படம் அன்னக்கிளி. 1976ஆம் ஆண்டு வெளிவந்த அன்னக்கிளி அனைத்து பாடலும் ஹிட். பட்டி தொட்டி எங்கும் அன்னக்கிளி பாடல்கள் தான். மச்சான பார்த்தீங்களா என்ற பாடல் போல் ஒரு ஹிட். ஒரு அறிமுக இசையமைப்பாளர் இவ்வளோ பெரிய ஹிட்டை தந்ததில்லை. இதேபோல் கமலஹாசனுக்கும் பல படங்களில் வெற்றி படங்களை தந்துள்ளார். நாயகன் படத்தில் இவருடைய பாடல்கள் இசை அமைப்பில் மாபெரும் வெற்றியை தந்தது. கிட்டத்தட்ட 950ற்கு மேற்பட்ட தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி மொழிகளில் இசையமைத்துள்ளார்.
இவருக்கு மலேசியா வாசுதேவன் 16 வயதிலே ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு என்ற பாடல் மாபெரும் ஹிட். எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்தவர், மிகவும் நெருக்கமானவர். அலைகள் ஓய்வதிலே படத்தில் வரும் வாடி என் கப்பக்கலைஞர் பாடல் சூப்பர் ஹிட் பாடல் பட்டது. எம்ஜிஆரால் பாராட்டப்பட்ட பாடல். இந்த பாடல் இளைஞர்களை மிகவும் கவர்ந்தது. பல்வேறு மெல்லிசை பாடல்களை இவர் தந்திருக்கிறார். சுகமான பாடல்கள். இரவு நேரங்களில் இவர் பாடலை கேட்டால் மனதில் ஒரு நிம்மதி ஏற்படும் என்று பாராட்டும் அளவுக்கு இவருடைய மெல்லிசை அவ்வளவு அருமையாக இருந்தது. இவர் பாடிய பாடல்கள் ஏராளம். இவருடைய குரலில் தாய் மூகாம்பியை பற்றி இவர் பாடிய பாடல் இன்றும் கேட்டாலும் இனிக்கும். தாய் மூகாம்பியை நேரில் வந்தபோது. இப்படி பல்வேறு பாடல்களை பாடியுள்ள இளையராஜா ஒரு சாதனை ஆளர்தான். 2010ஆம் ஆண்டு அன்றைய ஜனாதிபதி பிரதிபா பட்டீல் அவர்களிடம் இருந்து இளையராஜா பத்ம பூஷன் விருதை பெற்றார். இவர் இதுவரை மொத்தம் 5 விருதுகளை பெற்றிருக்கிறார். 5 தேசிய விருதுகளில் 3 விருதுகள் சிறந்த இசையமைப்பாளருக்கானது, 2 விருதுகள் பின்னணி இசைக்கான விருது. இதேபோல் இவர் தளபதி என்ற படத்திற்கு அமைத்த பாடல்கள் அனைத்தும் ஹிட். அதுவும் ராக்கம்மா கையத்தட்டு என்ற பாடல் உலக அளவில் 10 பாடல்களில் ஒரு பாடலாக தேர்வு செய்யப்பட்டது. மிகவும் அதிசயமான விஷயம். இது தவிர 2018இல் பத்ம விபூஷன் விருதை அன்றைய ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்திடம் இருந்து பெற்றார். இப்படி ஏராளமான பரிசுகளை பெற்றுள்ள இளையராஜா ஒரு சாதனையாளர், வரலாற்று சாதனையாளன். லண்டனில் மார்ச் 8ஆம் தேதி சிம்பனி வேலியன்ட் என்ற இசை நிகழ்ச்சியை நடத்தியுள்ளார். 2025 ஆண்டில் ஒரு சாதனைக்கல். உலகமே இவரை பாராட்டியது. இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த மாபெரும் இசைக்கலைஞன் இளையராஜா தனது இசை பயணத்தில் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலத்தை நிறைவு செய்திருக்கிறார். 81 வயதான இளையராஜாவின் சாதனையை ஒரு புத்தகத்தில் எழுதிவிட முடியாது. அது ஒரு காற்றலையில் மிதக்கும் ஒரு இசை. அதை பாராட்டாமல் இருக்க முடியுமா? அவர் லண்டன் செல்லும் முன் அவருடைய ஸ்டுடியோவுக்கு நேரில் சென்ற தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவரை பாராட்டியதுடன் அவருக்கு ஒரு பாராட்டு விழா இசையுலகின் சார்பில் நடத்தப்படும். அதுவும் தமிழக அரசு நடத்தும்.
என்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று சட்டசபையில் அறிவித்தார்கள். வருகின்ற ஜூன் 2ஆம் தேதி இளையராஜாவின் பிறந்தநாள். அன்றைய தினம் அவருக்கு பாராட்டு விழா. இசை சக்கரவர்த்திக்கு 50 ஆண்டு கால பாராட்டு விழாவை ஜூன் 2ஆம் தேதி 2025ஆம் வருடம் திங்கட்கிழமை நடத்தப்படும் என்று இன்று அதிகாரப்பூர்வமாக சட்டசபையிலே முதல்வர் அவர்கள் அறிவித்தார்கள். இந்த அறிவிப்பு இசை உலகத்திற்கு கிடைத்த கௌரவம், 50 ஆண்டு கால சாதனையாளருக்கு கிடைத்த கௌரவம், இந்திய திருநாட்டின் கௌரவம், உலக அளவில் நமக்கு பெருமை சேர்த்தவருக்கு ஒரு பாராட்டு விழா. திரையுலகமே திரண்டு வராதா, மக்கள் வெள்ளம் கூடாதா என்று எதிர்பார்ப்புக்கிடையில் இந்த இசை வெள்ளத்திற்கு நாம் வாழ்த்துவோம். வாழ்க வாழ்க.